Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl11 தான், Tamil Thalaivas vs UP Yoddhas தான். மேட்ச் இருக்குல்ல, ஃப்ரைடே 8 மணி மேட்ச் வேறு. அதோட நிறைய விஷயங்கள் இருக்குது. அது பேசுறதுக்கு 4 நாள் கேப்புக்கு அப்புறம் வேறு விளையாட போகிறாங்க. இன்றைக்கி ரைடர் கம்பேரிசன் கொஞ்சம் பார்த்துருவோம், ரெண்டு சைடில் யார் ரைடர் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு. ரெண்டு டீமுமே 4 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க இது வரைக்கும். ரெண்டு பேருமே 28 28 பாயிண்ட், யூபி யோதா ஆகட்டும் தமிழ் தலைவாஸ் ஆகட்டும். ஏன்னா தமிழ் தலைவாஸ் பாயிண்ட் டிஃபரன்ஸில் 24 இருக்கனால ஒரு பாயிண்ட் ஒரு ரேங்க் மேலே இருக்காங்க. இவங்களோட யூபி யோதாவோட பாயிண்ட் டிஃபரன்ஸ் 23. ரைட், அது மாதிரி ஹெட் டு ஹெட் பார்த்துருவாங்க. ரெண்டு பேர் விளையாடும் போது இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னு கடந்து வந்த பாதையை பார்க்கணும்ல. இது வரைக்கும் 15 மேட்ச் விளையாடிருக்காங்க. சர்ப்ரைசிங்லி தமிழ் தலைவாஸ் தான் லீடிங். ஆமாம், 7 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. Highest 46, lowest 22 again UP Yoddha. UP Yoddha பார்த்தீங்கன்னா 5 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. Highest 42, lowest 24. 3 match டையாக இருக்குது. PKL 10 முடிஞ்சு போகிற 10ல் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் 2 வாட்டி இவங்களை அடிச்சிருக்காங்க. 32-25 1, 46-27 ரெண்டு மேட்சுமே நம்ம ஜெயிச்சிருக்கோம். அதில் விருளா வேறு இருந்தார் அப்போது Pardeep Narwal. Right, and it will be an interesting mouth watering game. Back to back match வேறு. இவங்களுக்கு கூட இது விளையாடாம திரும்பவும் இவங்க கூட தான் விளையாடணும் ஒரு 3 நாள் கழிச்சு. ரைட், ரைடர்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks சொல்கிறோம். மிஸ்டர் தில்லைநாதன் ரொம்ப thanks, 100 rupees contribute பண்ணியிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணி நினச்சா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன் வரும். அமுக்கு அமுக்குன்னா 40 ருபீஸ் தான். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்பல்ஷனில் ஜஸ்ட் ரிக்வஸ்ட், அவ்வளோ வியூஸ் போகாதனால நிறைய வீடியோ வேறு போடுறோம், நிறைய ஒர்க் லோட் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேருக்கு பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போட்டிருப்பாங்க. அகைன் I'm repeating, கம்பல்ஷனில் request. சரி, விஷயத்துக்கு போயிடுவோம். Raider comparison. Raider batsman run கொண்டு வந்தானே பவுலர் நிறுத்த முடியும். 32 ஆல் அவுட் அப்படிலாம் இருந்தால் பவுலர் என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால் நான் ரைடர்ஸ் ரொம்ப முக்கியம் அவங்க பாயிண்ட்ஸ் கொண்டு வர்றது. ரெண்டு பேரோட கம்பேரிசன் டக்குன்னு பார்த்துருவோம். யூபி யோதாஸ் பார்த்துருவோம். அவர் மெயின் வந்து பரத் ஹூடா தான், ஆல்ரவுண்டர் வேறு. அவர் ஏற்கனவே புல்ஸில் இருந்தவர். 78 பாயிண்ட் எடுத்திருக்காரு 10 மேட்ச்சில். அண்ட் அகைன் அவங்ககிட்ட பவானி ராஜ் போட்டிருக்காங்க செகண்ட் ரைடர்னு 47.9 மேட்ச்சில். அப்புறம் சுரேந்தர் கில் 30 பாயிண்ட் 7 மேட்ச்சில். ககன் கவுடா அவர் ஒரு ரைட் ரைடர், அவர் 26 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு 6 மேட்ச்சில். விஜய் மாலிக் அங்கே ஒருத்தர் இருக்கார் ஆல்ரவுண்டர், 23 பாயிண்ட் 3 மேட்ச்சில். அப்புறம் கேஷவ் குமார் 10.6 மேட்ச்சில், அவர் ஒரு ரைட் ரைடர். நிறைய பேர் இருக்காங்க அவங்கள்ட்ட ரைடரு இருக்கிறது மட்டும் இல்லை, அவங்கள யூட்டிலைஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க கண்டினியூஸாக, ரஸ்டியாகவே இல்லை அவங்களாம். சிவம் சௌத்ரி 5 பாயிண்ட் எடுத்திருக்காரு, ஒரே ஒரு மேட்ச் தான் விளையாண்டாரு, லெஃப்ட் ரைடர் வேறு. அது இல்லாமல் அவங்ககிட்ட சப்ஸ்டிடியூட்லேயே ஹைதர் அலி எக்ராமி அவர் இருக்கார், ஈரானியன் பிளேயர் வேறு, is a very good player. அப்புறம் அக்ஷய் சூரியவன்ஷி அவர் ரிசர்வ்ல இருக்கார் பெஞ்சில், லெஃப்ட் ரைடர் தேவைப்பட்ட யூஸ் பண்ணுவாங்க. இது அவங்களோட ரைடிங் டிபார்ட்மெண்ட். நீங்கள் அவங்க ரைடிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 ரைடரு இன் டேண்டமாக ஒரே மேட்ச்சில் என்னாலும் மாற்றி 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 விளையாடி இருக்காங்க. அண்ட் பரத் ஹூடா தான் மெயினாக எல்லா மேட்சஸும் விளையாண்டது. அண்ட் இப்போ பார்க்கணும், ஏன்னா அவங்க 7 ரைடரே 219 பாயிண்ட் எடுத்துருக்காங்க. இப்போ நான் சொன்னேன்ல 7 ரைடரு, அது ஃபுல்லாக கூட்டி பாருங்களேன், 219 பாயிண்ட் ரைடு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. ரைட், நம்ம பக்கம் வந்துடுவோம். அஃப்கோர்ஸ் கேப்டன் நரேந்தர் கண்டோலா 74 பாயிண்ட் எடுத்திருக்காரு 11 மேட்ச்சில். சச்சின் தன்வர் 62, 9 மேட்ச் தான், லாஸ்ட் 2 மேட்ச் விளையாடல. அப்புறம் மொயின் ஷஃபாகி அவர் ஆல்ரவுண்டர், பட் ரைடிங் ஆல்ரவுண்டர் அவர் 22 பாயிண்ட் எடுத்திருக்காரு 5 மேட்ச்சில்.
And Vishal Chahal new sensation, 20 point எடுத்திருக்காரு 6 மேட்சில். நான் கூட இவரை பற்றி ஸ்பெஷலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நேற்று. விஷால் சாஹல் ஏன்னா ஃபியூச்சர் ஸ்டார்னு பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் கருத்து உங்கள் கமெண்ட்டையும் சொல்லிடுங்க. CR 66 அதான் Chandran Ranjith 5 points out of 5 matches. அப்புறம் சௌரவ் ஃபக்ரே 4 பாயிண்ட் எடுத்தால் 2 மேட்ச் சான்ஸ் கிடச்சிது கொஞ்சம் கொஞ்சம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 ரைடரை யூட்டிலைஸ் பண்ணியிருக்கோம். அப்வியஸ்லி நரேந்திர கண்டோலா தான் எல்லாமே விளையாண்டது. அண்ட் சச்சின் தன்வர் ஆகட்டும், மோயின் ஷஃபாகி ஆகட்டும், விஷால் சாஹல் ஆகட்டும், மாற்றி மாற்றி 6 மேட்ச் 5 மேட்ச் 9 மேட்ச் இவ்வளோ தான் விளையாடிருக்காங்க. இந்த 6 ரைடர் சேர்ந்து 187 பாயிண்ட் தான் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட 32 பாயிண்ட் அவங்களோட கம்மி யூபியோட. ஆனால் அவங்க வந்து 7 மேட்ச் 7 ரைடர் விளையாடுறாங்க. சாரி, நம்மகிட்ட 6 ரைடர் தான் மாற்றி மாற்றி யூட்டிலைஸ் பண்ணியிருக்கோம். அப்வியஸ்லி நம்மகிட்ட ரிசர்வ்ல இருக்கார் இமான்ஷு இருக்கார், ஆல்ரவுண்டர், ரொம்ப நாளாக இருக்கார் நம்ம டீமில் தான். அதே மாதிரி மாசானமுத்து இருக்கார், ரைட் ரைடர். அவங்க எப்போ யூஸ் பண்ணுவாங்க என்னன்னு தெரியல, போக போக தான் பார்க்கணும். இந்த மேட்சில் என்ன மாதிரி தியரி, எந்த மாதிரி கான்செப்டில் வர போகிறாங்க, என்ன ஸ்ட்ராட்டஜி வகுத்துருக்காரு நம்ம சேரன் அண்ணா. We have to wait and see. Second leg start ஆக போகுது. இனிமேல் மேட்சஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஜெயிக்கணும் இல்லையா டையான்னு பண்ணணும். அப்படியே தோக்குற மாதிரி நிலமை வந்தாலும் 7 பாயிண்ட் கீழே தோற்று 1 பாயிண்ட்னு எடுத்து வச்சுங்க. ஒரு 5 வின்னு கிடச்சுன்னா மினிமம் 60-62 பாயிண்ட் தேவைப்படும் நீங்கள் குவாலிஃபை ஆகிறதுக்கு. இப்போதைக்கு 28 பாயிண்ட் வச்சுருக்கோம், இன்னும் 34 பாயிண்ட் வேணும். 11 மேட்ச் இருக்குது உங்ககிட்ட, ரைட்? அதில் வந்து ஒரு 6 மேட்ச் ஜெயிச்சாலே, 6-7 மேட்ச் ஜெயிச்சாலே 35 பாயிண்ட் வந்துடும், 63 வந்துடும். அப்புறம் பாக்கி மேட்ச் எல்லாத்தையுமே கீப் இன் மைண்ட், குவாலிஃபை ஆகிறோமோ இல்லையோ, இந்த 20 பாயிண்டில் தோக்குறது, 18 பாயிண்ட் எல்லாம் தோக்கக்கூடாது. 7 பாயிண்ட் கம்மி, 1 or 2 பாயிண்ட்ஸில் தோத்தா தான் பெட்டர். ஏன்னா நேற்று பாருங்கள், தெலுங்கு டைட்டன் ஜெயிச்சிருச்சு. யார்கிட்ட? யூ மும்பாட்ட செகண்ட் பொசிஷனில் இருந்தவங்ககிட்ட. இவ்வளோக்கு பவன் ஷெராவத் இல்லை. குஜராத் ஜாயிண்ட்டு எல்லார்ட்டையும் தோத்துட்டு வந்தாங்க, டைப் பண்ணிட்டாங்க நேற்று டபங் டெல்லிட்ட. இவ்வளோக்கும் நவீன் எக்ஸ்பிரஸ் ரிட்டர்ன் வந்துட்டார். அவரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கா, பார்க்கணும், போய் பார்த்துருங்க. நவீன் எக்ஸ்பிரஸ் ஆஷுமாலிக்கலாம். ஸோ எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் கிவன் டே யார் வேணால் யார்கிட்ட வேணால் ஜெயிக்கலான்னு ஓ துசி கி மன்பிரீத் சிங்கும் சொல்லியிருக்காரு. You can't take any one லைட்லின்னு. அதனால் யாரும் லைட்லியே எடுத்துக்காதீங்க. Work out strategy accordingly plan. எப்போ மேட்சை ஸ்லோ டவுன் பண்ணணும் அது தெரியணும். பாட்னா பைரேட்ஸில் ஸ்லோ டவுன் பண்ணாத ஒரே காரணத்தினால தான் நம்ம நீங்கள் தோத்தது. ஸ்லோ டவுன்னா அப்படி ஒரு 30 செகண்ட் ரைடுனா 30 செகண்ட் எடுத்துகிட்டு வாங்க. எம்டி ரைடோ எந்த ரைடோ அப்புறம் டுவா டையில் பார்த்துக்கலான்னு. ஏன்னா 10 பாயிண்ட் லீடு இருக்கும்போது சொல்கிறேன், லீடே இல்லாத போது அப்படிலாம் பண்ண முடியாது. அப்படி தான் நம்ம பாட்னா பைரேட்ஸில் விட்டோம். எனிவே திரும்ப திரும்ப அதே ஞாபகம் வருது, அதனால தான் நான் சொல்கிறேன். நான் அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து என்ன, இந்த ரைடர் ரெண்டு சைடில் யார் ஸ்ட்ராங்காக இருக்கான்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் 10 பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.